நம்ம ஊரில் நிறைய ரைஸ் மில்லை பார்த்துருக்கோம், நிறைய அரவு மிஷினை பார்த்துருக்கோம். அவைகளெல்லாம் என்னன்னா எலக்ட்ரிக்கில் இயங்குறது. ஆனால் தண்ணியிலேயே இயங்குற ஒரு அரவு மிஷினை இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதிசயமான விஷயம் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிசயமான தண்ணீர்லேயே இயங்குற அரவு மிஷின் 500 வருஷம் பழமையானது கூட. அது எங்கே இருக்கு அப்படின்றத நாம இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தண்ணீரில் இதை நடத்துகிறவர் இவர் தான். வாங்க, வணக்கங்க. வணக்கங்க. இங்கே என்ன எல்லாம் அரைக்கிறீங்க? கோதுமை, மக்காச்சோளம், ராகி எல்லாம் அரைக்கிறவங்க.
சரிதாங்க, வாங்க உள்ளே கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். இது எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்குமா? ஆமாங்க, 24 மணி நேரமும் இது ஓடிக்கிட்டே இருக்கும். அதுவும் தண்ணியிலேயே ஓடும். அடடா, இந்த கல் மிஷினை பார்க்கவே அதிசயமாக இருக்குது. எப்படிப்பட்ட ஒரு புதுமையான விஷயமா இருக்குது கல் அரவை மிஷின். இதை பாருங்க, இந்த பழைய கல்லால் ஆன அரவை மிஷினை இதில் சோளத்தை போடணும். இது மேலே இருக்கிற இந்த பாத்திரத்தில் சோளத்தை போட்டால் இப்படி கீழே வந்து விழுது. இந்த மிஷினில் இந்த சின்ன சந்து வழியாக வந்து விழுந்து அரைச்சி மாவாக மாறுது. இந்த கல் மிஷினை எப்படி இயங்குதுன்னு கொஞ்சம் காட்ட முடியுமா? இந்த கற்கள் எல்லாம் தண்ணீரால் எப்படி இயங்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது முதல்ல இந்த மிஷினை நிறுத்துறது எப்படின்னு காட்டிடுறேன். இதை இந்த தடுப்பு இருக்குல்ல, இந்த தடுப்பை முதல்ல எடுத்துடணும். தண்ணியை திசை மாற்றி விடணும். அப்புறம் இந்த இடத்துல தண்ணியை அடைக்கணும். அதுக்காக இன்னொரு அடைப்பை இங்கே ஏற்படுத்துகிறேன் பாருங்கள். இப்போது தண்ணீரோட ஓட்டமே நின்று போச்சு. இது நின்னதால் இந்த அரவு மிஷினும் அரவு கல் மிஷினும் நின்று போச்சு. இதோ பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய கல் இருக்குது. இந்த கல் சுற்றினாதான் உள்ளே இருக்கிற மிஷினும் இயங்கும். இது கல் சுத்த தண்ணி தேவைப்படுதுங்க. இது வந்துட்டு 500-600 வருஷமாக இது ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ இது ரிப்பேரே ஆகலையா? இல்லைங்க, இதெல்லாம் ரிப்பேர் ஆகாது. இது சாதாரண சமாச்சாரம் இல்லை. ரொம்ப பழைய காலத்துலேருந்து எங்களுடைய 4-5 பரம்பரையாக இது ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ நான் தான் இதை பார்த்துக்கிறேன். உண்மையிலே இது அதிசயமான அரவு மிஷினாக இருக்குது.
என்னோட EARTH LINE TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உயர்வான கருத்துக்களையும் பதிவிட மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்து ஒரு உபயோகமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சந்திரசேகர். வாழ்க வளமுடன். பாரத் மாதா கி ஜெய்.